மேஜிக் மிராக்கிள் இருக்கு. இன்னும் இந்த விஷுவலைசேஷன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராண்டா பைரனுடைய சீக்ரெட் மூவியை பாருங்க, யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. சரியா? அதில் சொல்கிற விஷயங்கள் என்ன, என்ன நினைக்கிறோம், என்ன காட்சிப்படுத்துகிறோம், அது 100% நடந்துடும். ரைட்? இப்போ இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது? இப்போ நான் கேட்குறேன், பணம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு ஆசையா? ஆசைன்னே வச்சுப்போம். அது பேராசையாக இருந்தாலும் பரவாயில்ல, பணம் வேணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் நமக்கு வேணும், அது ஆசையாக இருந்தாலும் சரி பேராசையாக இருந்தாலும் சரி, நமக்கு பணம் வேணும். நமக்கும் நம்ம குடும்பத்தினருக்கும் பணம் வேணும். அப்போ பணம் வேணும்னு நினைக்கிறோம், எவ்வளோ பணம் வேணும்னு நினைக்கிறோமா? அப்போ அதை பெருசாக திங்க் பண்ணிக்கலாம். இப்போ பணம்ன்றது நம்ம பெரிய பணம், 1 கோடி 10 கோடி 100 கோடி. ஆனால் ஒரு வீடு நம்ம வச்சுக்கும் போது அது வந்து ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணுது. வீடு வாங்க போகிறோம், வீடு வாங்கிட்டேன் அப்படின்ற மைண்ட் செட், அந்த வீடுன்ற ஒரு விஷயம்.